அப்பனுக்கு அழகா கண்ணதாசன் பெத்தவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய பிள்ளைகளை நாயை விட கேவலமா பாடினான். சொந்தம் என்று வந்ததெல்லாம் சொந்தமும் இல்லை, ஒரு துணை இல்லாமல் வருவதெல்லாம் பாரமும் இல்லை. நன்றி உள்ள உயிர்களெல்லாம் பிள்ளை தானடா, நன்றி உள்ள உயிர்களெல்லாம் பிள்ளை தானடா, தம்பி நன்றி கெட்ட மகனை விட நாய்கள் மேலடா. ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா. ஆனா இது மாதிரி பாட்டு எல்லாம் கேட்டுட்டு இன்னைக்கு வரக்கூடிய உங்க பாட்டை பார்த்தா நீ காப்பியை கீழே வைமா, பெரிய பாட்டு பாட வந்திருக்கீங்க.
ஆ ஹலோ ஹலோ
இன்னைக்கு ஒருத்தன் பாட்டுருக்கான் போட்டிருக்கான் உங்க பாட்டு. ரோட்டுல ஒரு பொம்பளை புள்ள போறான், இவன் உள்ள உள்ள இருக்கிறான் தனியா அந்த பையன். இவன் பாடுறான் அந்த புள்ளைய பார்த்து, ஐயோ வாடி புள்ள ஆளுல்ல வீட்டுக்கு. எதுக்கு கூப்பிடுற? பொங்கலுக்கு ஒட்டடை அடிக்கிறதுக்கு ஆறு வேலை இல்லையா? நான் இன்னும் இன்னொருத்தன் போட்டான் பாருங்க பாட்டா. இதெல்லாம் குடும்பத்தோட உட்காந்து பேச முடியாது. தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கருமம் உதடெல்லாம் கருகி விடாது. இப்ப இந்த பாப்பம்பாடியில அந்த காலத்துல இப்பவும் வச்சுக்கோ, அம்மன் ஆடியோஸ் இருக்கிறார். ஓமலூர்லயோ தொப்பூர்லயோ பிறந்த புள்ள, பிறந்த வீடு இங்க வாக்கப்படுது, மாப்பிள்ளை வீடு இந்த ஊர். அந்த பொண்ணு வருது. அந்த நேரத்துல இந்த ரேடியோ செட்டுக்காரர் என்ன போடுவார்? பொண்ணு வர நேரத்துல என்ன பாட்டு போடுவார் தெரியுமா? வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை தன்னில் குணமே காணும் திருநாளை காண வாராயோ. கொடுத்தா. அப்ப இன்னைக்கு ஒருத்தன் பாட்டு போட்டிருக்கிறான், உங்க பாட்டு அவனெல்லாம் நான் பார்த்தேன்னு வச்சுக்க மேடையிலே வாங்கிடுவேன்.
ஆ ஆ
கல்யாணத்துக்கு முன்னால ஒத்திகை பார்க்கலாம் வாடிக்கிறான்.
அட பாவி.
இது என்ன கிரிக்கெட் மேட்சா? கல்யாணத்துக்கு முன்னால ஒத்திகை பார்க்கலாம். கிருபா, உனக்கு தெரியுமா அந்த பாட்டு? தெரியாதா? அதனாலதான் இந்த ரெண்டை வச்சு அடிச்சுட்டு இருக்கிறேன். கோபி என்ன உங்களுக்கு ஒண்ணு போதும் அது. ஏமா அந்த பாட்டு உனக்கு தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னால ஒத்திகை பார்க்கலாம் வாடிங்கிறான் ஒரு பாட்டு வந்திருக்குது. தமிழனும் கேட்டு ரசிச்சான். அந்த பாட்டு தெரியுமா உனக்கு? முழு பாட்டுமே தெரியுமா?
ஆமா, வீடு விளங்கிருமா? ஐயா
முத மொத வரி சொல்லு, வரி சொல்லு. ஆ மியூசிக் போடுங்கண்ணா. அந்த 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 பாட்டு தான், அந்த பாட்டு தான் கரெக்ட் ஞாபகம் வந்து சொல்லு சொல்லு சொல்லு. கட்டிக்கிட முன்னே நாமே ஒத்திகைய பார்க்கலாம், கத்துக்கடி மாமன் கிட்ட அத்தனையும் அத்துப்படி விடமாட்டேன் நானே உன்னை பிச்சு தின்ன போறேன் நானே. டீ கடை பண்ணுவாரு, பிச்சு பிச்சு திப்பா, அந்த பூதேவி பார்த்துக்கிட்டே இருப்பான்.
ஆ.
இது இதெல்லாம் பாட்டுன்னா எத்தனை நாள் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது நல்ல சிந்தனை தருதா?
ஒரு பண்ணக்காரரு எலியினுடைய தொந்தரவு தாங்க முடியாம பூனையை வளர்த்தார். திருடன் ஒருவேளை வந்தா என்ன பண்றதுன்ட்டு நாயையும் வாங்கினார். பூனையை வீட்டுக்குள்ள விட்டார், நாயை வெளியே கட்டி போட்டார். அந்த பூனை வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு எலியை தின்னுருச்சு. ஆனா அதனுடைய இயல்பு என்ன? ஞாவு ஞாவுன்னு கத்தும். அதானே அது இயல்பு. இப்படி கத்துட்டே இருந்துருச்சு. பண்ணக்காரன் பார்த்தான், ஒரு மாதம் ஆயிடுச்சு, ஒரு எலி கூட இல்லையே, அந்த பூனை ஏன் கத்துது அப்படின்னு ஒரு கட்டையை எடுத்தான். ஓங்கி ஒரு அடி அடிச்சான், பூனை செத்து போச்சு. இப்போ அது வெளியில இருக்கிற ஒரு நாய் பார்த்துட்டே இருந்துருச்சு. ஏய் கத்துனா நம்மளை அடிப்பான் போல இருக்குன்னு நினைச்சிட்டு கம்முன்னு இருந்துருச்சு. அன்னைக்கு பார்த்து வீட்டுக்குள்ள திருடன் புகுந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான். இப்ப பண்ணக்கார விடிஞ்ச உடனே பார்க்கிறாரு, ஒரு பொருள் கூட வீட்டுல இல்லை. வந்துருச்சியே பாருங்க அந்த பண்ணக்காரன் கோபம். ஒரு உருளை கட்டியை எடுத்தான், வெளியில வந்து நாயை ஒரு அடி அடிச்சா நாயும் செத்து போச்சு. இதுல இருந்து என்ன தெரிகிறது தெரியுமா நண்பர்களே? அவரவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் இருந்தால் செய்ய வேண்டிய கடமையே செத்து போயிருண்டாங்கிறத பட்டுக்கோட்டை அழகா சொன்னாரியா. போர் படைத்தலில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கடைத்தலில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். இன்னும் பொறுப்புள்ள மனிதனை தூக்கத்தினால் இங்கே பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா, தூங்காதே தம்பி தூங்காதே. தம்பி கொஞ்சம் வெயிட்ட கொடு.
தபேலாவுக்கு கொஞ்சம் வெயிட்டு கொடுப்பா, கொஞ்சம் வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. நான் எல்லா கருவிகளும் ஃபுல் வால்யூமில் நல்லா இருக்கட்டும். ம், மானிட்டர் மட்டும் எதுக்கு, அவுட்டர்லாம் ஃபுல்லாக நல்லா இருக்குது, மானிட்டர் தான் தேவை, பார்த்துக்க.
ஒண்ணு தெரியுமா? ஈரம் இருக்கும் வரை மரத்தில் உள்ள இலைகள் உதிர்வதில்லை. அதுபோல நம்பிக்கை இருக்கும் வரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தோல்வியே இல்லை. இப்ப நடுவரை எடுத்துக்கிறீங்க, எத்தனை கைகள் இவரை தள்ளிவிட பார்க்கின்றன. ஆனா நிற்கிறார்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அத்தனை கைகளுக்கு மேலாக இவரிடம் இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் ஒரு காரணமாக இருக்கிறது. நம்பிக்கை, உழைப்பு, இதான் இவர் வளர்றதுக்கு காரணம். இத ஒரு ஒரு இதுல சொன்னார் பாருங்க, அதாவது உழைக்காம வாழணும்னு நினைக்கிறது தப்புடா அப்படிங்கிறத பட்டுக்கோட்டை ஒரு பாட்டுல சொன்னாரு.
உடம்ப வளைச்சி நல்லா உழைச்சி பாரப்பாரு, உனக்கும் உலகத்திற்கு நன்மை இருக்கு. சும்மா உட்கார்ந்து இருந்துகிட்டு கேட்கிற பணத்துக்கு ஆபத்து இருக்கு, அது உனக்கு எதுக்கு? தாயத்து தாயத்து ஏதோ தாயத்து தாயத்து. ம் நடுவர்களே, ஒரு ரெண்டு செய்தியை சொல்லிடுவா, ஒண்ணு போதுமா? ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்ல சொல்லியிருக்காரு நடுவர். நான் தான் காலத்தினுடைய அருமையை கருதக்கூடிய தமிழ்நாட்டின் ஒரே பேச்சாளர். இந்த ஒரு செய்தியோடு நான் முடிச்சுக்கிறேன். இப்ப நடுவர் அந்த செய்தி கூட நடுவரை பற்றிய செய்தி. ஊரில் கேரளத்துக்கு போயிருந்தோம். என்னையா எல்லா சடங்குகளையும் முடிச்சிட்டு வீட்டுக்குள்ள நுழையிறோம். பாத் வந்து பார்த்தா இவருடைய தாயாரும் காலமாயிட்டாங்க. இதை பா எப்படி இருக்கும் பாருங்க. ரெண்டு நாள் தான் போயிருச்சு. பைய தூக்குனாரு, என்ன பார்த்தாரு, கிரி என்ன வாங்க போவோம்னாரு. நான் எங்கேன்னு கேட்டேன். பட்டிமன்றம் போவோம்னு. நான் சொன்னேன், அழகு இன்னும் ஒரு வாரமாவது போகட்டும்னு. இல்லைன்னே கிளம்புங்க போவோம்னு. என் அப்பா உயிரோடு இருக்கும்போது எனக்கு என்ன சொன்னார் தெரியுங்களா? பன்னீரு, நம்முடைய குடும்பத்தில் எத்தகைய இன்னல்களும் இடர்பாடுகளும் துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. ஊர் ஊராக போ, பட்டிமன்றத்திலே பேசு, பாட்டு மன்றத்திலே பாடு, அதனால் மக்களுடைய உள்ளம் மகிழ்கின்றதே, அதை நீ பார்த்து மகிழ்ச்சி கொள், இதுதான் உன்னுடைய கடமையாக கொள்ள வேண்டும் என்று இவருடைய தந்தையார் சொன்னதை ஒரு தாரக மந்திரமாக கடைசி வரை கடைபிடித்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய நடுவர் அவர்கள். ஆனா எத்தனை பாருங்க, அப்பா தம்பி தாயார் மூணு பேரும் காலமாயிட்டாங்க. மூணு பேரையும் இழந்த வருத்தம் அவருடைய முகத்துல தெரியுதா? இல்ல. ஏன் அப்பாட்ட சொன்ன வாக்குறுதி. ஆனா ஆளை பாருங்க, அப்படி இருக்காரா? இதை தாய கண்ணதாசன் சொன்னாரு இவரை பத்தியே. பார்த்தாக்கா ஆள் ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து கதை உள்ளத்திலே இருக்கு. பார்த்தாக்கா ஆள் ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து கதை உள்ளத்திலே இருக்கு. தண்ணியிலே மீன் உண்டு, தரையிலே மான் உண்டு, மாத்தி விட்டா தீர்ந்து விடும் கணக்கு, அதை மாத்தி விட்டா தீர்ந்து விடும் கணக்கு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வல்லே. ஜிஞ்சினிக்கா சின்ன கிளி, சிரிக்கும் பச்சை கிளி, ஓடி வந்தா மேடையிலே ஆட்டம் ஆட ஆட வந்த என்ன மட்டும் மேடையிலே பாட விட்டு அழ விட்டு ஓடிவிட்டான் கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வல்லே. அந்த மாதிரி இருக்கும் சிவாஜியுடைய நடிப்பும் டி எம் பாட்டும். இவை போன்ற பாடல்கள் தான் வாழ்வியல் சிந்தனைகளை பெரிதும் வடித்து தந்த பாடல்கள். அந்த பாடல்களை தந்தவர்கள் கண்ணதாசன் காலம் வரை உள்ள வாழ்ந்த கவிஞர்களே என்று கூறி பேச வாய்ப்பளித்த பெரியோர்களுக்கும் வாய்மொழி கேட்டவர்களுக்கும்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.